சர்க்கரை ஆலையில் சுமார் 58 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தருமபுரி எம்பி மணி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் ஜெத்தலா ஊராட்சியில் அமைந்துள்ள சர்க்கரை ஆலையின் உட்பகுதியில் விவசாயிகள் கரும்பு ஏற்றி வரும் டிராக்டர்கள் செல்ல இதுவரை இருந்த மண் சாலையை விவசாயிகள் பயன்படுத்தி வந்தனர். இதனால் மழைக்காலங்களில் டிராக்டர்கள் செல்ல முடியாமல் சிரமப்பட்டிருந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சுமார் 52 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 1400 சதுர மீட்டர் பரப்பளவில் மண் சாலைக்கு பதில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் சூடப்பட்டி சுப்பிரமணி, ஒன்றிய செயலாளர்கள் முனியப்பன், வழக்கறிஞர் கோபால், இல கிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் ரவி, ஒன்றிய அவைத் தலைவர் ராஜாமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன், மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சந்திரசேகர், விவசாய அணி குமார், முன்னாள் துணை சேர்மன் நாகராஜன் மற்றும் அலுவலக மேலாளர் ரவீந்திரன், தொழிலாளர் நல அலுவலர் மகேந்திரன், கரும்பு பெருக்கு அலுவலர் கதிரவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.